இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்களா? பாருங்க எல்லாம். தங்கமயிலே, என்ன பண்ணிட்டு இருக்கிற?
ஆமா,
டைம் எட்டாச்சு.
இதான் கீரை கிள்ளிட்டு
கீரை எங்கே வாங்கின காலங்காத்தால?
தயிர்காரம்மா வந்தாங்களா, நம்ம இந்த தொய்யக்கீரை ரெண்டு கட்டுமே, அப்புறம் இந்த வாழைப்பழம் கொண்டு வந்தாங்க, நேந்திர வாழைப்பழம்.
ஆ ஆ ஆ ஆ
சரி சாப்பிட்டா நல்லதுன்ட்டு எல்லாம் வாங்கினோம்மா.
டைம் ஆயிடுச்சு, சீக்கிரம் செய்யுது. என்ன கிள்ளி என்ன செய்கிறது?
அம்மா கிள்ளிட்டா வேலை முடிஞ்சுது.
ஆ
டக்குன்னு கடைஞ்செல்லாம் தயிர் வாங்கி வச்சிட்டேன்.
ஆ
அரிசி ஊற வச்சு சாப்பாடு வச்சா சாப்பிட்டு கிளம்பிடலாம்.
சரி ஓகே, சீக்கிரம் ஹீட்ரு போட்டு விட்டுமா?
ஆ போட்டு விடுங்கம்மா குளிக்கிறதுக்கு.
என்ன கீரை அது?
தொய்யக்கீரை.
தொய்ய கீரையா?
ம்
டைமில் சாப்பிட்லாமா என்னன்னு கேட்டுக்கப்பா.
கீரை சாப்பிட்லாமா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அதான் என்ன கீரை சாப்பிட்ணும் சாப்பிடக்கூடாது அதெல்லாம் சொல்லுவாங்கல்ல.
ம் சொல்லுவாங்க. ஆனால் இந்த கீரை சாப்பிடக்கூடாதுன்னு யாரும் சொல்லலையே. முருங்கீரை தான் அஞ்சு மாதம் கழிச்சு சாப்பிட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
ம்
சூப்பு குடிக்க சொன்னாங்க, முருங்கீரை சூப்பு.
ம்
இது கடந்து சாப்பிட்லாமாம்மா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லதுதான்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோம்.
ஆமாங்க
போயிட்டு வந்துட்டு என்ன ரிசல்ட்டுங்கிறத சொல்கிறோம். நேற்று நிறைய பேர் ப்ள ப்ளஸ் பண்ணியிருந்தீங்க, ஐடியாக்கள்னு சொல்லியிருந்தீங்க, ஆறுதல்னு சொல்லியிருந்தீங்க.
சொல்லியிருந்தீங்க.
ஒன்றும் இப்போ கவலைப்படாதீங்க, ஒன்றும் ஆகாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க.
நீங்கள் பண்ணியிருந்த கமெண்ட்லேயே எங்களுக்கு ரொம்பவுமே ஆறுதலாக இருந்துச்சு,
ஆமாம், உண்மையிலே அப்புறம் தான் கமெண்டில் படிக்கும்போது கொஞ்சம் மனசு நிம்மதியாக இருந்துச்சு.
நிம்மதியாக இருந்துச்சு.
ரொம்ப ரொம்ப நன்றிகள். நீங்கள் போயிட்டு வந்துட்டு உங்களுக்கு என்ன ரிசல்ட்டுங்கிறத அப்டேட் பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
அப்டேட் பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸ்,
நீங்கள் என்ன இன்றைக்கி சமையல்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள்.
கமெண்டில் சொல்லுங்கள்.
எல்லாத்துக்கும் குட் மார்னிங். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
Good morning friends, bye.